எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கும்பராசி நேயர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கிறேன். ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலே இருக்கிறார் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் இதில் உள்ள சூட்சுமம் இப்போது என்னவென்றால், வரக்கூடிய 8 ஜூலை 2024 முதல் 16 மார்ச் 2025 வரை இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு லாபத்தையும் மற்றும் தன கையிருப்பையும் உயர்த்தி தரக்கூடிய அந்த நிலை என்பது ஏற்பட வேண்டும் என்றால் சில விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், உங்களுடைய ராசிநாதன் மற்றும் 12ஆம் இடத்திற்கு அதிபதியுமான சனி பகவான், இந்த சனி பகவானினுடைய 3 நட்சத்திரங்களுள் ஒரு சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம் தான் உத்திரட்டாதி. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய 4ஆம் பாதத்திலே துவங்கி ரிவர்ஸிலே பின்னோக்கி முதல் பாதம் வரை வந்து பூரட்டாதி, உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு இந்த ராகு பகவானவர் பெயர்ச்சி என்பது 16 மார்ச் 2025 அன்று நடக்கும். அதுவரை சில நிலைகளிலே தடைகள் மூலமாக அற்புதங்களை உங்களுக்கு செய்வார் ராகு பகவான், சனி பகவான், குரு இணைந்து. காரணம், குரு உங்களுக்கு சுபத்துவத்தை தரக்கூடிய அமைப்பு, அவர் லாபத்தை தருவார். அந்த லாபத்தின் மூலமாக கையிருப்பை உயர்த்த வேண்டும். இவையெல்லாம் இப்போது நடக்கும். பணம் வந்தாலும் மன நிம்மதி இல்லை. மன நிம்மதியாக இருக்கிறது என்றால் பணம் இல்லை. இப்படி ஏழரை சனியினுடைய ஜென்மச்சனி காலத்திலே, அதுவும் 29 ஜூன் 2024 முதல் வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவானால் சற்று தொல்லைகள் கூடுகிறது என்ற அச்சத்திற்கு உள்ளாகக்கூடிய சூழ்நிலையில இப்போது சனி பகவான் உங்களுடைய ராசியில் ஆட்சி மூலத்திரிகோண வக்கரம் பெற்று நேர்மையின்பால் தெய்வ பக்தியோடு இருக்கும்போது கும்பத்தை அசைத்து பார்க்க முடியாது, சுபிட்சம் வரும். ஏதேனும் இந்த வாழ்க்கையிலே தவறு செய்திருந்து முற்கால வாழ்க்கையிலே பூர்வ ஜென்ம புண்ணியங்களை பற்றி நமக்கு தெரியாது. இந்த வாழ்க்கையிலே மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்காமல் இருந்து அன்போடு பாசத்தோடு நடப்பவர்களுக்கு அற்புதம் நிகழும். அப்படி இருந்தும் ஏதோ பிரச்சனை என்றால் பூர்வ ஜென்ம வினையின் கர்மாக்களை தீர்த்து கொண்டிருக்கிறீர்கள், அதனால் இனி பிரச்சனை இல்லை என்று அதை ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்து வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும். இந்த காலகட்டத்தில் ராகு பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரம் என்பது எப்படி இருக்க போகிறது என்றால், ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பயணம் என்பது ராகு உங்களுக்கு இந்த நாட்கள், அதாவது 8 ஜூலை 2024 முதல் 16 மார்ச் 2025 வரை ராகு இந்த நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது எப்படிப்பட்டது என்றால், சாத்வீகம் தேவை உங்களுக்கு. நல்ல எண்ணம், நல்ல நினைப்பு, சட்டத்தின்படி வேலையை செய்தால் வெற்றி கிடைக்க வேண்டும். அதிலும் கூட சற்று தடை தாமதம், அதாவது உங்களுக்கு எது தேவையில்லையோ அதை தடுத்து, எது மெதுவாக வர வேண்டுமோ அதை தாமதப்படுத்தி, எது மெதுவாக அற்புதத்தை தருமோ அப்படி அதை தந்து வெற்றிக்கு தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவதுதான் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய ராசி எங்கு இருக்கிறது? மீனத்தில். மீன ராசிக்கு அதிபதி குரு. குரு பகவான் உங்களுக்கு இப்போது 4ஆம் இடத்துல இருக்கிறார். அந்த 4ஆம் இடத்திலே அவர் ஜூலை ஆகஸ்ட் மாதங்களிலே குருமங்கலத்தை ஏற்படுத்தி சுக குறைவுகளை எல்லாம் அற்புதம் செய்வார். வாகனம், வீடு போன்ற விஷயத்திலே சில செலவுகள் வந்தாலும் அது தேவையானதாக இருக்கும். வாகனம் போன்ற விஷயத்திலே எதற்கேனும் அழகிற்காக மயங்கி அதிலே அதிக செலவு செய்து விடாதீர்கள். அது மட்டுமல்ல, தேவையற்ற அளவிலே வாகனங்களை வாங்கி குவித்துக் கொள்வதோ அல்லது வாங்கி வைப்பதோ தேவையில்லாத செலவு என்பது வருங்கால வாழ்க்கைக்கு உங்களுக்கு அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. அது மட்டுமல்ல, இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய இடம் அந்த குருவினுடைய வீடு. வீடு கொடுத்தவர் குரு. குரு உங்களுக்கு சுபத்துவத்தை தரக்கூடிய அமைப்பு. 4ஆம் இடத்துல இருக்கிறார் சுகங்களிலே. அது மட்டுமல்ல, மாணவர்களாக இருக்கும் பட்சத்திலே கல்வியில் கூட சிறு சிறு தடைகள் வரக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆனால் அந்த தடைகளை தாண்டி வரும்போது மிகப்பெரிய வெற்றியை தரும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் ராகு பயணப்படக்கூடிய நட்சத்திரத்தினுடைய தேவதை என்னவென்று பார்த்தோம் என்றால் அஹிர் புதன்யா என்று சொல்வார்கள். அதாவது இந்த காலகட்டத்தில் ஒரு 18 முதல் 25 வயதுக்குள் இருக்கிறீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கைக்கான அடித்தளத்தை இடுங்கள். ஆழமான அடித்தளம் என்பதுதான், a strong foundation என்பதுதான் இந்த அஹிர் புதன்யா என்ற அந்த தேவதை சொல்லக்கூடிய அற்புதம். அது மட்டுமல்ல, இதனுடைய சிறப்பு என்ன? இப்போது நீங்கள் நல்லவற்றை நாட வேண்டும். ஏனென்றால் இது இரு நிலைகள், இதுக்கு இரண்டு தன்மை இருக்கும். ஒன்று, தடுக்கும் போது மனம் மாறி தவறுக்குள் சென்று விட்டீர்கள் என்றால் அந்த தவறுக்குள்ளே ஆழ்த்திவிடும், அது பிரச்சனையை தரும். தவறிலிருந்து திருத்தி இது வேண்டாம் என்று ஒரு வேறு ஒரு யோசனை, புதிய யுக்தியை பயன்படுத்தினீர்கள் என்றால் அது வெற்றியை தரும். இந்த ராகுவினுடைய இந்த நட்சத்திர பயணம் 16 மார்ச் 2025 வரை உங்களுடைய எந்தெந்த நிலைகளை பாதிக்கும் என்றால், உங்கள் சுகங்களை குறைத்து வேலை செய்தால் வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கும். வாகன வசதிகளை தேவைக்கு ஏற்றபடி பயன்படுத்துங்கள், வெற்றி கிடைக்கும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் தேவையில்லாத விஷயங்களில் மனதை செலுத்தாதீர்கள். காதல் அல்லது திருமண வயதிலே இருக்கிறீர்கள் என்றால் அழகான ஆண் வேணும், அழகான பெண் வேணும் என்று அந்த அழகு என்ற ஒரு வார்த்தைக்கும், அல்லது அதிகப்படியான பணம் வேண்டும், அதிகப்படியான பணம் இருந்தால்தான் வாழ்க்கை என்று ஏதேனும் தவறுகளுக்குள் சிக்கினீர்கள் என்றால் வாழ்நாள் முழுக்க வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டத்திலே புதிதாக திருமணமான அல்லது இந்த காலகட்டத்தில் திருமணமாகி குழந்தை பெற்று இருக்கக்கூடிய தம்பதியினர் ஏதேனும் உங்களுடைய குடும்ப நபர்களுடைய மூன்றாம் நபர்கள் தலையீட்டின் காரணமாக பிரிந்தால் அதில் மிகப்பெரிய சிக்கலை சந்திக்கக்கூடிய, அந்த உறவுக்குள் மற்றவர்கள் வந்து சிக்கல் பெரிதாக்கிவிடக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். ஆகையினால் மிக கவனமாக இருக்க வேண்டும். இப்போது உங்களுடைய விரயச்சனி காலத்துல எந்த பிரச்சனைகள் எல்லாம் இருந்ததோ அதிலே கவனம், பேச்சிலே கவனம். பேச்சு என்பது மிக இனிமையாக இருக்க வேண்டும். பேச்சிலே தவறு இழைத்தீர்கள் என்றால் அது சிக்கலை தந்துவிடும். கையிருப்பு குறையக்கூடிய விஷயங்களிலே சென்று சிக்காதீர்கள். அலர்ஜி சார்ந்த விஷயங்கள் உணவு இருக்கிறது என்றால் அதை எப்படி மாற்றி உங்களுக்கு சரியான உணவை சாப்பிடுவது என்பதை பற்றி நீங்கள் கருத்திலே கொள்ள வேண்டும். ரத்தம் சார்ந்த நோய்களுக்கு உங்களுடைய உணவு பழக்க வழக்க முறையோ அல்லது நீங்கள் ஏதேனும் திடீரென்று அதிகப்படியாக சாப்பிடக்கூடிய உணவு முறையோ சிக்கலை தரும். அதே போல் இந்த காலகட்டத்திலே அதிகப்படியான நட்ஸ் என்று சொல்லக்கூடிய முந்திரி போன்ற பாதாம் போன்ற பருப்புகளை அதிகப்படியாக உண்டீர்கள் என்றால், அதாவது சற்று கூடுதலாக பாயசம் என்றால் 1-2 தான் இருக்கும், நீங்கள் 10-20 என்று தினம் சாப்பிடக்கூடிய அமைப்போ அல்லது வாரத்திலே அதிக நாட்களிலே சாப்பிட்டீர்கள் என்றால் இது கற்களை உடலே சில இடங்களிலே தங்க வைத்து விடக்கூடிய அமைப்பையும் தரக்கூடிய இருக்கிறது. ஏனென்றால் சில நோய்களுக்கு ஆதாரமாக கூட இது அமைந்து விடும். ஆகையினால் இதை எப்படி தவிர்ப்பது? ஏதேனும் நோய் வரக்கூடிய அறிகுறியை இது காட்டும். அந்த அறிகுறியை ஏற்று உடனடியாக இதிலிருந்து வெளிவர வேண்டும். தண்ணீர் இருக்கக்கூடிய இடங்களிலே சென்று விளையாடுவதோ அல்லது அங்கு ரிஸ்க் எடுப்பது போன்ற நிலைகளையோ தவிர்ப்பது மிக மிக முக்கியம். ஏனென்றால் ஏதேனும் தண்ணீர் சார்ந்த விஷயம் திடீரென்று ஒரு ஆற்றிலே அடித்து செல்லக்கூடிய வாகனங்களை நிறுத்திவிட்டு வருகிறீர்கள். ஆறு போன்ற இடங்கள் இருக்கிறது என்றால் அங்கு வெள்ளம் வரக்கூடிய சூழ்நிலை, மழைக்காலம் என்றால் அங்கு கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். சற்று முன் யோசனையோடு இருக்க வேண்டும். முக்கியமாக தவிர்க்க வேண்டியது பரிகாரம் என்றால் உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு இவையெல்லாம் நிச்சயம் தேவைதான். இருந்தாலும் வீண் பேச்சு, வீண் விவாதங்கள், வழக்குகளிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை பார்ப்பது, அண்டை வீட்டார் மற்றும் அயல் வீட்டாருடைய குடும்ப விஷயங்களிடம் இருந்து சிக்காமல் அதிலிருந்து விலகி இருப்பது, இது போன்று தொல்லை தரக்கூடிய விஷயங்கள், மேல் அதிகாரிகளிடம் நட்பை பாராட்டுவது அல்லது பிரச்சனைகளை எப்படி சுமூகமாக இனிய பேச்சால் தீர்த்து வெளிவருவது என்று மாற்று யோசனைகள் மூலமாக வெற்றிக்கான வாய்ப்புகளை தேடுவது. இதுவரை உங்களிடமிருந்து பணத்தை உறிஞ்சி கொண்டிருந்த ஏதேனும் ஆலோசனை சொல்கிறேன் அல்லது உனக்கு பெரிதாக ஏதேனும் செய்து தந்து விடுகிறேன் என்று சொன்னவர்களிடமிருந்து எப்படி விடுவித்துக் கொள்வது என்பதை பற்றி மாற்று யோசனைகள் மூலமாக முன்னேற்றத்தை பெற வாய்ப்புகளை தேடுங்கள். எனது அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். கேது இன்று இருக்கக்கூடிய அல்லது வரக்கூடிய மாதங்களிலே செல்லக்கூடிய கிரக நிலைகள் தரக்கூடிய அற்புதங்களை பற்றியும் இந்த தொடர் பதிவுகளிலே தர காத்திருக்கின்றேன். எனது அன்பு கும்பராசி நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் கும்ப ராசியில இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவை பொறுமையாக கேட்டமைக்கு நன்றி.